ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கி அதை சுத்திகரித்து ஐரோப்பாவில் விற்பனை செய்யும் இந்திய நிறுவனங்கள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் புதிய தடைகளை விதித்துள்ளது. இந்த முடிவால் யாருக்கு பாதிப்பு? ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடையால் இந்தியா மீது அழுத்தம் அதிகரித்துள்ளதா? விரிவாக பார்க்கலாம். ஐரோப்பிய ஒன்றியம் கடந்த வெள்ளிக்கிழமை ரஷ்ய எரிசக்தி துறையை குறிவைத்து புதிய தடைகளை அறிவித்தது. அதேபோல குஜராத்தை சேர்ந்த நயாரா எனர்ஜி லிமிடெட் நிறுவனத்திற்கு சொந்தமான வதினார் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீதும் ஐரோப்பிய ஒன்றியம் தடைகளை அறிவித்தது. இந்த தடைகள் நயாரா நிறுவனத்திற்கு மட்டுமல்ல, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸுக்கும் புதிய சவாலை உருவாக்கும் என எக்கனாமிக் டைம்ஸ் ஊடகம் கூறியுள்ளது. இதனிடையே நயாராவில் 49% பங்குகள் வைத்திருக்கும் ரஷ்ய நிறுவனமான ரோஸ்நெஃப்ட் தனது பங்குகளை விற்க திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் மற்றும் நயாரா ஆகியவை இந்தியாவிலிருந்து எரிபொருளை அதிகம் ஏற்றுமதி செய்யும் முதன்மையான இரண்டு நிறுவனங்களாகும். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதால் இந்தியா மீது 500% வரி விதிக்க வழிவகை செய்யும் மசோதாவை சில அமெரிக்க எம்பிக்கள் முன்மொழிந்து வருகின்றனர். நேட்டோ தலைவர் மார்க் ருட்ட யுக்ரைனுடனான போரை நிறுத்தும்படி ரஷ்யாவின் மீது சீனா, பிரேசில் மற்றும் இந்தியா அழுத்தம் தர வேண்டும் என்றும், அவ்வாறு செய்யாவிட்டால் அமெரிக்காவின் தடைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடை நயாராவை மட்டும் பாதிக்குமா அல்லது மற்ற இந்திய நிறுவனங்களையும் பாதிக்குமா என்பது குறித்து குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் அமைப்பின் நிறுவனர் அஜய் ஸ்ரீவஸ்தவா பிபிசியிடம் பேசுகையில், இந்தியா தனது எண்ணெய் தேவையின் 40% ரஷ்யாவிடமிருந்து பெறுகிறது. ஆனால் எந்த நிறுவனங்கள் எவ்வளவு எண்ணெய் வாங்குகின்றன என்பது தெரியாது. அதை சுத்திகரித்த பின்னர் எங்கு ஏற்றுமதி செய்கின்றன என்பதை அரசு சொல்லும் போதுதான் இதற்கான பதில் கிடைக்கும் என்றார். கெப்லர் தரவுகளின்படி இந்த ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி வரை இந்தியா 231 மில்லியன் பேரல் ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்கியிருந்தது. இதில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் நயாரா எனர்ஜி லிமிடெட் நிறுவனங்களுக்கு 45% பங்கு இருந்தது. அஜய் ஸ்ரீவஸ்தவா இது தொடர்பாக பேசும்போது, இந்த தடைகள் உடனடியாக அமலில் வந்துள்ளன. இப்போது இந்தியாவில் சுத்திகரிக்கப்பட்ட ரஷ்ய எண்ணெயை ஐரோப்பாவுக்கு அனுப்ப முடியாது. இதனால் இந்தியாவின் பெட்ரோலிய ஏற்றுமதி நேரடியாக பாதிக்கப்படும் என்றார். ரஷ்ய எரிசக்தி நிறுவனம் ரோஸ்நெஃப்ட் இந்தியாவின் நயாரா எனர்ஜி லிமிடெட் நிறுவனத்தில் அதன் பங்குகளை விற்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடைக்கு பிறகு இந்த திட்டம் அப்படியே நிறுத்தி வைக்கப்படக்கூடும் என ப்ளூம்பெர்க் தனது செய்தியில் தெரிவித்தது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தியின்படி நயாராவில் இருக்கும் தனது பங்குகளை விற்க ரோஸ்நெஃப்ட் நிறுவனம் முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தது.
ஐரோப்பிய ஒன்றியத்தின் கட்டுப்பாடுகள் ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கும் அதன் போட்டியாளரின் பங்குகளை வாங்குவதை கடினமாக்கலாம். இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் முடிவை கண்டித்துள்ளது. எந்த ஒருதலைபட்சமான தடையையும் இந்தியா ஏற்றுக்கொள்ளாது. எரிசக்தி வர்த்தகத்தில் இரட்டை நிலைப்பாடு பின்பற்றப்படக்கூடாது என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம் என வெளியுறவுத்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. ரஷ்ய எண்ணெயை மூன்றாம் நாடு மூலம் இறக்குமதி செய்வதையும் ஐரோப்பிய ஒன்றியம் தடை செய்தது. இது ஐரோப்பாவுக்கு இந்தியாவின் எரிபொருள் ஏற்றுமதியை பாதிக்க அதிக சாத்தியம் உள்ளது. கெப்லர் தரவுகளின்படி 2023ஆம் ஆண்டு ஐரோப்பாவுக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியான சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்கள் அதற்கு முந்தைய ஆண்டை விட இரட்டிப்பாகியிருந்தது. 2023ஆம் ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் சராசரியாக 2 லட்சம் பேரலுக்கு மேல் பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன.